நாராயணர்கிட்ட நாரதர் வரும்போது என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்குறாரு. என்ன காலையில் ஒரு தடவை நான் நான் என்ன சொன்னேன், சா நைட்டு ஒரு தடவை சொன்னேன். அவன் வந்து அவ்வளோ முக்கியத்துவமான பக்தனா உங்களுக்கு அப்படின்னு. மோட்சம் என்றால் அடுத்த பிறவியில் நாம் எடுக்கும் பொழுது பிறக்கும் பிறந்த காலத்திலிருந்தே இறைவனை தொண்டு செய்து கொண்டே வாழ்வோம். சனிவாரத்துக்கு போய் பெருமாளை கும்பிடுங்க, மந்திரம் சொல்லுங்க அப்படிங்கிற அந்த பெருமையை காட்டிலும் கோவில்களில் தொண்டு செய்யுங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து சமீபத்தில் நமக்கு வந்து புரட்டாசி சனிவாரம் வந்து இப்போ வந்துருச்சு. இந்த புரட்டாசி சனிவாரம் வந்து எவ்வளோ முக்கியத்துவமானது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆடியில் வரக்கூடிய சனிகள் சனி வாரத்தில் வந்து பெரும்பாலும் வந்து எல்லோரும் என்ன செய்வோம், நம்ம வந்து சனீஸ்வரருக்கு வந்து விளக்கு போட்டு சனீஸ்வரரை வழிபாடு பண்ணுவோம். அதுபோல் இந்த புரட்டாசி மாத சனி வாரங்களில் வந்து எல்லா விதமான பெருமாள் கோயில்களையும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நாட்களில் பெருமாளை தரிசனம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான நற்பலன்கள். இப்போ ஏன் அந்த பெருமாள் கும்பிட்டா நம்ம சனி வாரத்தை தேர்ந்தெடுக்கணும், மற்ற வாரங்களை ஏன் தேர்ந்தெடுக்க மாட்டோம், மற்ற மாதங்களில் வரக்கூடிய சனிக்கு அவ்வளோ ஏன் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும், பெரும்பாலும் வந்து புராணங்கள் உருவானதெல்லாம் வந்து ஆடி, புரட்டாசி, மார்கழி இது மாதிரியான இதுகளில் தான் வந்து பெரும்பாலும் இந்த யுத்தங்கள் நடந்தது. அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து ஒரு யுத்தம் நடந்தது. அந்த யுத்த காலங்களில் நிறைய பேரழிவுகள் ஏற்பட்டது. அந்த பேரழிவுகள் ஏற்பட்டதுனால அதை நிறையா மக்கள் வந்து உயிரிழந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்து இறை வழிபாடுகள் செய்தவங்களுக்கு வந்து எந்த விதமான பாதகங்களும் நடக்கலை. ஆனால் இறை வழிபாடு இல்லாதவங்களுக்கு பெரிய சேதாரங்கள், தன்னுடைய சொத்துக்களை இழந்தார்கள், உயிர் உடன் இருந்தவர்களுடைய உறவினர்களை இழந்தார்கள். இது மாதிரி ஒரு காலகட்டங்களில் புராணங்களில் முன்னாடி சொல்லப்பட்டிருந்தது. அப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த புரட்டாசி சனிவாரத்தில் பெருமாள் காக்கும் கடவுள் இல்லையா, அந்த பெருமாளை வந்து நாம் கும்பிடும்போது என்ன ஆகுது, உங்களுக்கு வந்து நம்மளை காப்பதற்காக வர்றார். ஒரு கட்டத்தில் பெருமாள் வந்து பெருமாள்கிட்ட வந்து நம்ம நாரதர் போய் ஒரு கேள்வி கேட்குறார். உலகத்திலேயே சிறந்த பக்தன் அப்படின்னா யார் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் அவர் என்ன நினைக்கிறார், நாரதர் நீ தான் உலகத்திலே சிறந்த பக்தன்னு தன்னை சொல்லுவார்னு எதிர்பார்த்தாரு. அவர் வந்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும்ப்பா, இந்த கையில் ஒரு எண்ணெய் ஒரு ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் கொண்டு வான்றாரு.
எண்ணெயை கொண்டு வந்து கையில் கொடுக்குறாரு. இந்த எண்ணெயை கையிலேயே வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை பூரா சுற்றிட்டு வா அப்படிங்கிறாரு. இப்படியே கையிலேயே வச்சுக்கிட்டு எண்ணெத்தை எண்ணெயை கையில் வச்சுக்கிட்டு உலகத்தை பூரா சுற்றிட்டு வராரு. திருப்பி வந்து பெருமாள்கிட்ட வராரு. எங்கேயாவது எண்ணெயை சிந்துனியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ, நான் சிந்த விடுவேனா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எத்தனை முறை என்னை நினச்சேன்னு கேட்பார். நான் எங்கே நினைக்கிறது, என்னைய சிந்த விட பார்க்குறதே எனக்கு பெரிய விஷயம், நான் எங்கே என்னைய சிந்த விட்டேன்? இல்லை, நான் அப்போ நினைக்கவே இல்லை. சரி, இன்னும் போய் ஒரு இந்த பூலோகத்தில் ஒரு விவசாயி வீட்டுக்கு போயிட்டு வா அப்படிங்கிறாரு. நீ நீ அவன் நீ உன்னுடைய உருவத்தை காமிக்காமல் நீ ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு வாங்கிறார். அப்போ அங்கே போகும்போது அந்த விவசாயி காலையில் எந்திரிச்சுன்னு ஓம் நமோ நாராயணா, இன்றைக்கி பொழுது நல்லா இருக்கட்டும்ப்பா அப்படின்னு காலையில் எந்திரிக்கிறாரு. இந்த ஒரு வார்த்தை தான் சொல்கிறாரு. எந்திரிச்சிட்டு போயிடுறாரு. போனோடனே திருப்பி வந்து விவசாய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றாரு. இவர் அவர் எங்கே போகிறாரோ அங்கெல்லாம் கண்காணிக்கிறார். எப்பயுமே ஒரு தடவை கூட அந்த நாராயண மந்திரத்தை சொல்லவே இல்லை அவர். திருப்பி வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் அப்பாடா எல்லா வேலையும் முடித்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போகும்போது இப்படி உணவும் நமோ நாராயணா அப்படின்னு கும்பிட்டுட்டு, அப்போ இன்றைய பொழுது எனக்கு நல்லதாக நடத்தி கொடுத்த ரொம்ப நன்றிப்பா, அதே போல் நாளைய பொழுதும் விடியணும், இன்றைக்கி வந்து எனக்கு அமைதியான தூக்கத்தையும் நிம்மதியும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு படுத்துறார். அப்போ இதை கேட்டுட்டு வந்தோன்னே திருப்பி நாராயணர்கிட்ட வர்றாங்க. நாராயணர்கிட்ட நாரதர் வரும்போது என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்குறாரு. என்ன காலையில் ஒரு தடவை நான் நான் என்ன சொன்னேன், சாய நைட்டு ஒரு தடவை சொன்னேன், அவன் வந்து அவ்வளோ முக்கியத்துவமான பக்தனா உங்களுக்கு அப்படின்னு. இருப்பா, நான் என்ன சொல்கிறேன்னு கேளு அப்படின்னு அப்போ சொல்கிறார். நாரதனுக்கு விளக்கம் சொல்கிறார். எவன் ஒருவன் என்னுடைய நாமத்தையும் சொல்லிக்கொண்டு தன்னுடைய கடமைகளை சரியாக செய்து கொண்டு வருகிறானோ அவனே என்னுடைய பக்தன். அப்படின்னா நான் எந்த கடமையும் செய்யலையா அப்படின்னு கேட்கும்போது, உன்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் நம்மதேங்கிற ஆணவம் இருக்குது, அதனால் அந்த ஆணவத்தை விட்டுட்டேன்னா நீயும் என்னுடைய பக்தன் தான் அப்படின்னு ரொம்ப என்னை வந்து இவ்வளோ தூரம் திருத்தி அமைச்சிங்க நல்லதுன்னு சொல்கிறார். இது எதுக்காக இந்த புராண கதை சொல்லப்படுது அப்படின்னா, இதுக்கும் சனிவாரத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அப்போ அவர் சொல்லும்போது நாரதருக்கு வந்து உங்களுடைய பக்தர்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் பலன் கொடுக்குறீங்கன்னு கேட்கும்போது அப்போ சொல்கிறாரு, துளசி மாடம் வைத்திருப்பவன் வீட்டில் நானும் மகாலட்சுமியும் குடியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். சரி, எல்லார் வீட்லேயும் துளசி மாடம் வைக்க முடியாது. அப்போ என்ன செய்ய, யாரெல்லாம் என் என்னுடைய அந்த அர்ச்சனைக்கு துளசியை பயன்படுத்தி துளசியால் அர்ச்சனை செய்கிறார்களோ அவர்கள் இல்லத்தில் நானும் மகாலட்சுமியும் குடியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ சொல்லும்போது இந்த மாதிரி அந்த மகாலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது. பணம் இல்லைன்னா வாழ முடியாது. அப்போ அத்தியாவசியமானது என்ன? பொருள், பணம், இது ரெண்டும் வேணும். அதை கொடுக்கக்கூடியவங்க யார்? மகாலட்சுமி, மகாவிஷ்ணு.
தன்னுடைய இதயத்திலே அம்பாளை வைத்திருக்கிறார். இப்போ திருப்பதியில் போய் பாருங்கள், அவருடைய அந்த இடது பக் மார்பில் வந்து அம்பாளுடைய அந்த உருவம் இருக்கும். அப்போ தன்னுடைய இதயத்தில் அம்பாளை சுமந்துக்கிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த பாக்கியம் இந்த சனிவாரங்களில் ஒவ்வொரு சனிவாரமும் யாரெல்லாம் பெருமாளை தரிசனம் செய்து விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணுனுடைய நாமாவளிகள், அதே போல் விஷ்ணு சம்பந்தப்பட்ட புராணங்களை எல்லாம் அந்த சனிக்கிழமைகளில் தவறாமல் சொல்லிட்டு வர்றாரோ அவருக்கு இந்த பிறவி மோட்சகதியை கொடுக்கும். அடுத்த பிறவி பிறவா வரத்தை தந்து எப்பொழுதும் நீடித்த வாழ்க்கையை தரும். அதாவது நீடித்த வாழ்க்கைன்னு அருளாளராக மாறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த மோட்சம் முக்தி அப்படிங்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னா, மோட்சம் என்றால் அடுத்த பிறவியில் நாம் எடுக்கும் பொழுது பிறக்கும் பிறந்த காலத்திலிருந்தே இறைவனை தொண்டு செய்து கொண்டே வாழ்வோம். இப்போ நம்ம எத்தனையோ பாவங்கள் செஞ்சால் அந்த பாவங்கள் நாம் தொண்டு செய்வதன் மூலமாக கழிஞ்சு போயிடும். அப்போ இப்போ வந்து ஒரு உதாரணமாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து வரிசையில் நின்று சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து இந்த கோவிலில் இருக்கக்கூடியவங்களில் அந்த யார் எப்படி சொல்கிறது, அந்த அந்த இதை வந்து சர்வீஸை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, உணவு கொடுக்கறது, அந்த வரிசையை ஒழுங்குபடுத்துறது, இந்த பூஜை சாமான்களை வாங்கி கொடுக்கறது, இது மாதிரி தொண்டு செய்கிறாங்க இல்லையா. அந்த தொண்டு செய்கிறவங்க எப்பயுமே வந்து அவர் பெருமாளை பார்க்க மாட்டாங்க. வர்றவங்களை ஒழுங்குபடுத்துவாங்க, வர்றவங்களை வந்து சரி பண்ணி அந்த உணவுகளை கொடுக்கறது, இந்த இதுலேயே கவனம் செலுத்துவாங்க. இந்த தொண்டு யார் ஒருவன் செய்கிறானோ அவனே என் பக்தன்னு சொல்கிறார் விஷ்ணு. அப்போ என் இதிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? நாம் தரிசனம் செய்து வழிபடுவதை காட்டிலும் இறை தொண்டு செய்கிறவங்களுக்கு தான் முழு பலன் உண்டு. அப்போ இந்த சனி வாரங்கள் நான்கு வாரங்களில் நீங்கள் என்ன செய்யணும்? கோவில்களில் தொண்டு செய்யுங்க. கோவிலில் என்ன உங்களால் முடியுமோ ஒரு ஏதாவது ஒரு பொருளை எடுத்து கொடுக்கறது. ஒன்று நமக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னா அவங்க கொடுக்குற பொருளை வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கறது. இது மாதிரி கோவில்களில் சர்வீஸ் செஞ்சிங்கன்னா இந்த சனி வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கும். யோக பலன்கள்னால் இனிமேல் வரும் காலங்களில் பணத்தரித்திரியம் இல்லாமல், கடன் இல்லாமல், யார்கிட்டையும் யாசகம் கேட்காமல் வாழக்கூடிய வாழ்க்கையை தரும். அதே போல் நமக்கு முக்தி மோட்சத்துக்கு உண்டான வழிகளை காட்டும், தெய்வ அனுகூலங்களை கொடுக்கும். அப்போ எப்பயுமே ஒரு பழக்கம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்குங்கிறத உணர்வீங்க. இது நான் உணர்ந்திருக்கேன், அது மாதிரி நீங்களும் உணர்வீங்க. என்ன அப்படின்னா, அதிகாலை எழுந்தவுடன் கதவு திறந்தவுடனே அந்த விஸ்வரூப தரிசனம் பாருங்கள். பெருமாளை விஸ்வ தரிசனம் கதவை திறந்தோடனே ஒரு சூடம் காமிப்பு, விளக்கு காமிப்பாங்க. இந்த கால் பாதத்துலேருந்து உச்சந்தலை வரைக்கும் இப்படி எடுத்து காமிப்பாங்க. இதை பாருங்கள். இந்த தரிசனத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அன்னைக்கு கர்ணனை வந்து மகாபாரதத்தில் அந்த தானத்தை வாங்கிட்டு அந்த நீ செய்த தானத்தில் எனக்கு த தர்மமாக கொடுன்னு கேட்குறாரு. கடைசி நேரத்தில் தன்னுடைய குருதியை எடுத்து அந்த தானத்தை தர்ம தர்மம் செய்த தா இதை தானமாக கொடுக்குறாரு. அப்போ அவனுக்கு அந்த விஸ்வரூப தரிசனம் காமிக்கிறாரு. அப்போ நீங்கள் சனிவாரத்துக்கு போய் பெருமாளை கும்பிடுங்க, மந்திரம் சொல்லுங்க அப்படிங்கிற அந்த பெருமையை காட்டிலும் கோவில்களில் தொண்டு செய்யுங்க, கோவிலை சுத்தம் பண்ணுங்கள், எங்கெல்லாம் தூசி துப்பட்டை இருக்கோ அதை சுத்தம் பண்ணுங்கள், அந்த இடத்த க்ளீன் பண்ணுங்கள். நீங்கள் பெருமாளுக்கு சேவை செய்கிறதுக்கு சமம். இப்படி எல்லா விதமான வழிகள்லையும் நீங்கள் தொண்டு செய்ய செய்ய நல்லா இருப்பீங்க, வளமாக இருப்பீங்க. இதை தொடர்ந்து இந்த நான்கு வாரம் தவறாமல், புரட்டாசி நான்கு வாரங்களை தவறாமல் செஞ்சு பாருங்கள். இப்போ திருப்பதிக்கு போன அந்த பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த நான்கு வாரங்கள் இருபத்தொன்று ஒன்பதில் முதல் வாரம், ரெண்டாவது வந்து இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாவது வாரம், அஞ்சு பத்து மூணாவது வாரம், அதே போல் பன்னெண்டு பத்து நாலாவது வாரம். இந்த நான்கு வார சனி காலங்களில் வந்து நீங்கள் வந்து புரட்டாசி சனிகளில் இந்த பெருமாள் தரிசனம், மகாலட்சுமி தரிசனம் பண்ணுங்கள். மகாலட்சுமி அஷ்டகம் வாசிங்க. அப்போ அந்த மகாலட்சுமி அஷ்டகத்தில் வந்து நம்மளுடைய அத்தனை கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகும். எல்லா பணம் பொருள், இப்போ நிறையா பணம் பொருள்கள் முதலீடு போட்டு ஏகப்பட்ட நஷ்டங்கள், தொழில் வியாபாரத்தில் பாதிப்பட்டவங்கெல்லாம் இந்த மகாலட்சுமி அஷ்டகத்தை இந்த சனி வாரங்களில் வாசிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து நலமாக இருப்பீங்க, வளமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.